பள்ளிகளிலும் சரி, டியூஷன் போன்ற இடங்களிலும் சரி, வெறும் பாடத்தை மட்டும் கற்றுக்கொள்ளாமல் அதர் ஆக்டிவிட்டி போன்றவற்றையும் கற்றுக்கொள்பவர்களே எதிர்காலத்தில் சிறந்து விளங்க முடியும் என்பது இயற்கை. அந்த வகையில் இன்னோவேஷன் டீச்சிங் என்பது சிறந்த கருத்துக்களை மாணவர்கள் மத்தியில் கொண்டு செல்கின்றனர். இந்த நிலையில் சமீபத்தில் அவர்கள் தமிழர்கள் பலரும் மறந்த பாரம்பரிய உணவுகள் குறித்தும் அவற்றை சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மை குறித்தும் புரியும் மொழியில் சொன்ன வீடியோ வைரலாகி வருகிறது. குறிப்பாக பச்சை பயிறு சாப்பிட்டால் என்ன பிரச்சனை தீரும் என கூறியது பலருக்கும் ஆச்சரியத்தை கொடுத்தது.
பாப்பா என்ன செஞ்சு கொண்டு வந்திருக்கீங்க?
பாசி பயிர் மேம்.
பாசி பயிரா? இதோட சத்து தெரியுமா?
Yes ma'am.
சொல்லுங்க.
பாசி பயிர் வந்து நம்ம ஊர்ல பச்சை பயிறுன்னு சொல்லுவாங்க மேம்.
ஆ
அது ரத்த குழாயை அடைப்புக்கு மேம். சாப்பிட்ட வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்டா உடம்பு ம், நெஞ்சு வலி ஹார்ட் அட்டாக் வருதுல்ல மேம், அதுக்கு ரொம்ப சத்தா இருக்கும் மேம்.
ம் சூப்பர்.
மேம் கொள்ளு ரசம் இருமல் சளிக்கு சாப்பிட்டா நல்லா இருக்கும் மேம்.
சரிடா. கேழ்வரகு புட்டா? கீழே எழுதிட்டே வந்துட்டீங்களா அதோட பயன் என்னன்னு? சரி. சரத்துமா என்ன பண்ணிட்டு வந்திருக்கீங்க?
கேழ்வரகு கூழ் மேம்.
கூழ் பண்ணிட்டு வந்தீங்களா? யார் பண்ணி கொடுத்தா?
அம்மா மேம்.
அப்படியா? பக்கத்துல என்ன தெரியும் குட்டியா?
மேம் வெங்காயம் பச்சை மிளகாய் மேம்.
வெங்காயம் பச்சை மிளகா போட்டிருக்கீங்களா? கருவாடு போடலையா?
இல்லை மேம்.
ஏன் போடல?
அம்மா எனக்கு போடல.
அம்மா போடலையா? ஏன் போடலன்னு போய் கேளு. ஆ சைமா நீங்க என்ன பண்ணிட்டு வந்திருக்கீங்க?
பால் கொழுக்கட்டை.
பால் கொழுக்கட்டை. கீழே எழுதிட்டு வந்துட்டீங்களா என்னென்ன? சூப்பர்மா. சைமா நீங்க?
மேம் கேழ்வரகு புட்டு கொண்டு வந்துருக்கீங்க மேம்.
ஆ
இதோட சத்து வந்து நார்ச்சத்து, இரும்பு சத்து, புரதச்சத்து மேம். இதை வந்து நம்ம சாப்பிட்டா நம்ம நம்ம உடம்புக்கு சத்து கிடைக்கும் மேம்.
சரி கண்ணா. தனுஷ்மா நீங்க
கேழ்வரகு புட்டு செஞ்சு வந்துருக்கீங்க.
எழுதிட்டு வந்துட்டீங்களா? நீங்க?
கேழ்வரகு கூழ்.
கேழ்வரகு புட்டு. நிறைய பேர் கேழ்வரகு தான் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. நீங்க?
பாசி பயிறு.
பாசிப்பயிறு. சூப்பர் கண்ணா. நீங்க?
கேழ்வரகு புட்டு.
கேழ்வரகு புட்டு. ஆ நீங்க கண்ணா?
கேழ்வரகு கூழ்.
கூழ் பண்ணிட்டு வந்திருக்கீங்களா? இது என்னது கண்ணு?
ஊறுகாய்.
ஊறுகாயா? தொட்டுக்கவா? நல்லது நல்லது. பாப்பா நீங்க?
வடியாப்பம் மேம்.
வட்டியாப்பம். நம்ம ஊர்ல இதை வட்டியாப்பம்னு சொல்லுவோம். வெளில வேற மாவட்டங்கள்ல என்ன சொல்றாங்கன்னு தெரியல. ஆ பாப்புடா நீங்க?
கேழ்வரகு புட்டு மேம்.
கேழ்வரகு புட்டா? அது என்ன குட்டியா? இதுல வேற ஒண்ணு இருக்குது.
உங்களுக்கு
எனக்கடா தங்கம். சூப்பரா, தேங்க்யூடா தேங்க்யூடா. எல்லாமே நல்லா பண்ணிட்டு வந்திருக்கீங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க. பாப்பா என்ன செஞ்சு கொண்டு வந்திருக்கீங்க?
பாசி பயிர் மேம்.
பாசி பயிரா? இதோட சத்து தெரியுமா?
Yes ma'am.
சொல்லுங்க.
பாசி பயிர் வந்து நம்ம ஊர்ல பச்சை பயிறுன்னு சொல்லுவாங்க மேம்.
ஆ
அது ரத்த குழாயை அடைப்புக்கு மேம். சாப்பிட்ட வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்டா உடம்பு ம், நெஞ்சு வலி ஹார்ட் அட்டாக் வருதுல்ல மேம், அதுக்கு ரொம்ப சத்தா இருக்கும் மேம்.
ம் சூப்பர்.
மேம் கொள்ளு ரசம் இருமல் சளிக்கு சாப்பிட்டா நல்லா இருக்கும் மேம்.
சரிடா. கேழ்வரகு புட்டா? கீழே எழுதிட்டே வந்துட்டீங்களா அதோட பயன் என்னன்னு? சரி. சரத்துமா என்ன பண்ணிட்டு வந்திருக்கீங்க?
கேழ்வரகு கூழ் மேம்.
கூழ் பண்ணிட்டு வந்தீங்களா? யார் பண்ணி கொடுத்தா?
அம்மா மேம்.
அப்படியா? பக்கத்துல என்ன தெரியும் குட்டியா?
மேம் வெங்காயம் பச்சை மிளகாய் மேம்.
வெங்காயம் பச்சை மிளகா போட்டிருக்கீங்களா? கருவாடு போடலையா?
இல்லை மேம்.
ஏன் போடல?
அம்மா எனக்கு போடல.
அம்மா போடலையா? ஏன் போடலன்னு போய் கேளு. ஆ சைமா நீங்க என்ன பண்ணிட்டு வந்திருக்கீங்க?
பால் கொழுக்கட்டை.
பால் கொழுக்கட்டை. கீழே எழுதிட்டு வந்துட்டீங்களா என்னென்ன? சூப்பர்மா. சைமா நீங்க?
மேம் கேழ்வரகு புட்டு கொண்டு வந்துருக்கீங்க மேம்.
ஆ
இதோட சத்து வந்து நார்ச்சத்து, இரும்பு சத்து, புரதச்சத்து மேம்.
இதை வந்து நம்ம சாப்பிட்டா நம்ம நம்ம உடம்புக்கு சத்து கிடைக்கும்.
சரி கண்ணா. தனுஷ்மா, நீங்க
கேழ்வரகு புட்டு செஞ்சு
எழுதிட்டு வந்துட்டீங்களா? நீங்க?
கேழ்வரகு.
கேழ்வரகு புட்டு. நிறைய பேர் கேழ்வரகு தான் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. நீங்க?
பாசிப்பயிறு.
பாசிப்பயிறு. சூப்பர் கண்ணா. நீங்க?
கேழ்வரகு புட்டு.
கேழ்வரகு புட்டு. ஆ. நீங்க கண்ணா?
கேழ்வரகு கூழ்.
கூழ் பண்ணிட்டு வந்திருக்கீங்களா? இது என்னது கண்ணு? ஊறுகாயா? தொட்டுக்கவா? நல்லது நல்லது. பாப்பா நீங்க?
வடியாப்பம்.
வட்டியாப்பம். நம்ம ஊர்ல இதை வட்டியாப்பம்னு சொல்லுவோம். வெளில வேற மாவட்டங்கள்ல என்ன சொல்றாங்கன்னு தெரியல. ஆ பாப்புடா நீங்க?
கேழ்வரகு
கேழ்வரகு புட்டா? அது என்ன குட்டியா இதுல வேற ஒண்ணு இருக்குது?
உங்களுக்கு.
எனக்கடா தங்கம். சூப்பரா, தேங்க்யூடா தேங்க்யூடா. எல்லாமே நல்லா பண்ணிட்டு வந்திருக்கீங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க.